Location, quality, the best. Price, lowest.
Stepstone presenting Luxury 2 BHK Thinnai apartment, just 69 lakhs, near Porur, Kattupakkam. Aadi offer, registration free.
US president ட்ரம்ப்பும் Russian president புட்டினும் இன்னைக்கு மீட் பண்ணுறாங்க அலாஸ்காவில்.
இது இப்போ வந்து மீட் பண்ண போகிறாங்கிறது வெளியே தெரிஞ்ச விஷயம். இதுக்கு முன்னாடி ஏற்கனவே பேசிட்டு தான் இருக்காங்க. நான் அடிக்கிற மாதிரி அடிக்கிறேன், நீ வந்து திருப்பி அடிக்கிற மாதிரி அடி, நமக்குள்ளே அட்ஜஸ்ட் பண்ணிக்கிருவோம்.
அன்அபிஷியலாக உக்ரைன் வாருக்காக இது வந்து நிப்பாட்டுறது டேரிஃப்லாம் கிடையாது.
யுக்ரைன் வாரே வந்து ரஷ்யா வந்து கண்ட்ரோல் பண்ணுறது தானே.
யூஎஸ்க்கும் சைனாக்கும் ஒரு பிரச்சனை வந்தால் இந்தியா வந்து ஒரு பகடக்காயை யூஸ் பண்ணணும்,
சைனாவை கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு இந்தியா கைக்குள்ளே போடணும்னா உனக்கு வந்து டாரிஃபே கிடையாது, ஜீரோ டாரிஃபு, நீ என்ன வேணாலும் பண்ணு சொன்னா தான் நம்ம வந்து அமெரிக்காவுக்கு சப்போர்ட் பண்ணுவோம்.
சப்போர்ட் பண்ணுவோம்.
என்னையும் நீ அடிப்ப, ஆனால் அவங்க கூட சேராத என்ன செய்வான், நான் ரெண்டும் சேர்ந்துக்கிறோம். இப்போ
நம்ம மட்டும்தான் ரஷ்யாவோட ட்ரேட் பண்ணுற மாதிரி நிறைய கண்ட்ரிஸ் பண்ணுது. ஏன் அவங்களுக்குலாம் வந்து இந்த ப்ரெஷர் வந்து யூஎஸ் கொடுக்க மாட்டேங்குது?
அதாவது யாருக்கு கொடுத்தா அவன் கேட்பான் இருக்குல்ல.
Fine Time Media நேயர்களுக்கு வணக்கம். நான் தேவராஜன். இன்று நம்மோடு இணைந்திருப்பவர் உலக செய்திகளின் பகுப்பாய்வாளர் திரு கசாலி அவர்கள். வாருங்கள், அவரிடம் பல்வேறு கேள்விகளை முன்வைக்கலாம். வணக்கம் சார்.
வணக்கம்.
நீங்கள் உலகமே ரொம்ப ஆவலோடு எதிர்பார்த்து வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. என்னன்னா யூஎஸ் பிரசிடென்ட் ட்ரம்ப்பும் ரஷ்யன் பிரசிடென்ட் புட்டினும் இன்னைக்கு மீட் பண்ணுறாங்க அலாஸ்காவில். அவங்களோட மீட்டிங் எப்படி இருக்கும்? இதனால் உக்ரைனோட வார் வந்து நிறுத்தப்படுமா? இந்தியாவோட டேரிஃப் குறைக்குமா? ஒரு டீட்டெயிலாக சொல்லுங்கள் சார்.
சார், அதாவது டீட்டெயிலாக சொல்கிறதுக்கு ஒன்றுமே இல்லை. இதில் என்ன தெரியுமா, இது இப்போ வந்து மீட் பண்ண போகிறாங்கிறது வெளியே தெரிஞ்ச விஷயம். இதுக்கு முன்னாடி ஏற்கனவே பேசிட்டு தான் இருக்காங்க. நான் அடிக்கிற மாதிரி அடிக்கிறேன், நீ வந்து திருப்பி அடிக்கிற மாதிரி அடி, நமக்குள்ளே அட்ஜஸ்ட் பண்ணிக்கிருவோம் அப்படின்னு.
அன்அபிஷியலாக.
இது வந்து எப்படின்னா, ட்ரம்ப் வந்து என்ன சொல்லுவோம்னா, பொதுவாக வந்து சினிமான்னு எடுத்துக்கோமே, சினிமாவில் வந்து ஒரு ஹீரோ இருப்பாங்க, ஹீரோ குடும்பம், வில்லன், காமெடியன் அப்படின்னு இருப்பாங்க. சில படங்களில் வந்து நல்ல காமெடியனாக இருப்பான், ஆனால் வில்லனாக இருப்பாங்க. அப்போ என்ன சொல்ல வரேன்னு புரியுதா?
புரியுது புரியுது சார்.
ட்ரம்ப் வந்து பெரிய ஜோக்கராக வந்து சித்தரிக்கப்பட்ட ஒரு பிஸ்னஸ்மேன், பெரிய பிஸ்னஸ்மேனாக சித்தரிக்கப்பட்ட ஒரு ஜோக்கர். அதுக்கப்புறம் உலகத்தை என்ன சொல்கிறேன்னா, இந்த மாதிரி உலகத்தை வந்து இன்றைக்கி ஆட்சி பண்ணுறது, உலகத்தையே ஆட்சி பண்ணுறது வந்து ட்ரம்ப். இந்த அமெரிக்காவை மட்டும் இல்லை, வேறு வேறு இடங்களில் வேறு வேறு ஆட்கள் எல்லாம் ஆட்சி பண்ணாலுமே ட்ரம்ப் வந்து நினச்சா பல விஷயங்கள் வந்து மாற்றி போட முடியுதா?
பொதுவாகவே யூஎஸ் பிரசிடென்ட்னாலே அவங்க தான் வந்து உலகத்துக்கே அவங்க தான் வந்து ராஜா அப்படின்ற மாதிரி ஒரு எண்ணம் இருக்குமே சார்.
ஏன் என்ன காரணம்னா, இது வந்து இந்த single polar world, bipolar world, tripolar world. இப்போ வந்து பைபோலார் வேர்ல்டு அப்படிங்கிற விஷயம், அந்த வார்த்தையை வந்து அடிக்கடி இப்போ சமீபத்தில் கேள்விப்பட்டிருப்பீங்க.
ஆமாம்,
என்னென்னா, அமெரிக்கா தான் உலகத்தை வந்து கண்ட்ரோல் பண்ணுது அப்படிங்கிறதுக்கு அது கையில் இருக்கிற மிகப்பெரிய ஆயுதம் வந்து என்னவா இருக்குன்னு நினைக்கிறீங்க?
நியூக்ளியர்.
இல்லை, நியூக்ளியர் வந்து அப்படி பார்த்தா அமெரிக்காவை விட ரஷ்யாவில் அதிகமாக இருக்குது.
ம்.
அப்புறம் அமெரிக்கா, இது ரஷ்யா அண்டு சைனா ரெண்டு சேர்த்தான் பொருளாதாரம் வந்து $37 ட்ரில்லியன் வந்து அமெரிக்கா கடனாளியாக இருக்காங்க.
பொருளாதாரம் சார். ஓ.
சைனா பார்த்தீங்கன்னா ப்ளஸில் இருக்காங்க, பொருளாதாரம் இல்லை. என்னென்னா உலக பொருளாதாரத்தில் நீங்கள் வந்து என்ன வாங்கினாலும், இப்போ உதாரணத்துக்கு இந்த ஸ்டூடியோவுக்கு வந்து ஒரு கேமரா வாங்கணும். இந்த கேமரா வந்து யூஎஸ் மேடு அப்படின்னா இது வந்து சைனாவில் விற்கிறாங்க அப்படின்னா நீங்கள் சைனாவில் நேரடியாக யுவான் கொடுத்து வாங்க, ரூபாயை கொடுத்து வாங்க முடியாது.
டாலர்.
சைனாக்காரன் இங்கே வந்து இது கொடுத்து வாங்க முடியாது. டாலர் கொடுத்து அது வந்து அங்கே அமெரிக்கன் பேங்குக்கு போய் ரூபா வந்து டாலராக மாறி, டாலர் வந்து யுவானாக மாறி அங்கே போகும். அதுக்கிடையில ஒரு சின்ன கமிஷன் கிடைக்கும்.
அதுக்கு காரணம் வந்து யூஎஸ் டாலரோட ஸ்டெபிலிட்டின்னால தான் சொல்கிறாங்களே சார்.
அதெல்லாம் ஒன்றும் கிடையாது. அவன் வந்து செகண்ட் வேர்ல்டு வாரில் தன்னை வந்து நிலைநிறுத்திக்கிறதுக்கு டாலரை வந்து ஒரு பெரிய கருவியாக பிளான் பண்ணி சேர்த்தது. ஓகே. ஆனால் அந்த நேரத்துலையும் பவுண்டு வந்து ஸ்ட்ராங்காக தான் இருந்தது. அது வந்து பெரிய அளவுக்கு ஆட்சி பண்ண முடியலை. அமெரிக்கா வந்து அதை பயன்படுத்திக்கிட்டாங்க. அப்போது அவனோட பெரிய ஆயுதம் வந்து டாலர். அந்த டாலர் இப்போ உதாரணத்துக்கு இப்போ இந்தியா வந்து ஈரான்கிட்ட டைரெக்டாக ரூபாயை கொடுத்து இப்போ குரூட் ஆயில் வாங்கினாங்க.
க்ரூட் ஆயில்
இப்போவும் வந்து ரஷ்யாவில் வந்து ரூபிள் அண்ட் ருப்பி அந்த கன்வர்ஷனில் வந்து நேரடியாக வாங்குறாங்க.
ருபி. ஆமாம்.
அதுக்காகத்தான் வந்து 25% போடுவேன், 50% வரி போடுவேன்னு சொன்னது.
அப்போ வந்து உக்ரைன் வாருக்காக இது வந்து நிப்பாட்டுறது டேரிஃப்லாம் கிடையாது.
யுக்ரைன் வாரே வந்து ரஷ்யா வந்து கண்ட்ரோல் பண்ணுறது தானே.
ஆ
ரஷ்யா வந்து அவன் அங்கே என்ன கணக்கு அப்படின்னா, உலகத்தோட மொத்த குரூட் ஆயில் உற்பத்தி இருக்கு இல்லையா, அதில் வந்து நம்பர் 1 வந்து அமெரிக்கா, சில நேரம் நம்பர் 1 வந்து ரஷ்யா. கிட்டத்தட்ட I think 11%, 9, 11% அந்த ரேஞ்சில் வந்து அங்கே உற்பத்தி ஆகுது. சவுதி அரேபியா எடுத்தீங்கன்னா 7%, 6.5, 7% அப்படி அந்த அந்த கணக்கில் நினைக்கிறேன். இப்படி ஆகுது. இப்போது அமெரிக்காலேயும் ஆயில் இருக்குது, ரஷ்யாலேயும் ஆயில் இருக்குது. ரஷ்யா ஆயில் தான் வந்து யூரோப்பியன் கண்ட்ரிஸ்க்கு நிறைய போய் சேருது. அதில் வந்து யுக்ரைன் வழியே வந்து பைப்லைனில் போகுது, கப்பலில் போகுது. ஓகே, அதை வந்து தடுக்கிறதுக்காக தான் இடையில வந்து நார்டு பைப்லைனை வந்து யுக்ரைன்காரன் வந்து உடைச்சிட்டு ரஷ்யா மேலே பழிய போட்டாங்க.
ஆமாம் ஆமாம்.
அதெல்லாம் நிறைய பார்த்துருப்போம். இந்த கடந்த 120, 1200 நாட்கள் ஒரு கிட்டத்தட்ட என்னாச்சு, ஒரு 3 வருஷம் தாண்டி போயிருச்சே, தாண்டிடுச்சு.
தள்ளிடுச்சு சார். 2022 மார்ச் வந்து.
22ல் ஆரம்பித்தது. அப்போ 25 வந்து இதுக்கு வந்துட்டோம். அப்போ என்ன, 3 வருஷம் தாண்டி போகுது. இந்த 3 வருஷத்தில் வந்து யுக்ரைன் வந்து எவ்வளோ தூரம் தகுடு தான் பண்ணுவாங்க. அங்கே இருக்கிற ஜெலன்ஸ்கி வந்து ஒரு காமெடி ஆர்டிஸ்ட்டு, காமெடி ஆக்டர். அவர் அதுக்கு முன்னாடி இருந்தவர் வந்து ரஷ்யா ப்ரோ ரஷ்யன் ஆளாக இருந்தாங்க. அதனால் ரஷ்யாவுக்கு இணக்கமாக இருந்தாங்க. இவன் வந்து அவன் வந்து கீழே இறக்கிட்டு அமெரிக்கா அண்ட் வெஸ்டர்ன் கண்ட்ரிஸ் தான் வந்து ஜெலன்ஸ்கியை கொண்டு வந்து சேர்த்து, நீங்கள் வந்து நேட்டோவில் உறுப்பினர் ஆகிறதுக்கு நீ அப்ளை பண்ணு அப்படின்னு அந்த பிரச்சனையை கொண்டு வந்து அப்ளை. அப்போ நேட்டோ உறுப்பினர் ஆயாச்சுன்னா ரஷ்யாவுக்கு முன்னாடி யுக்ரைனில் வந்து வரிசையாக நேட்டோவோட படைகள் அண்டு ஆயுதங்கள் வந்து நிற்கும்.
ஆமாம்.
ரஷ்யா கேட்க முடியாது. அப்போ என்ன, நீ வந்து வைக்காதுன்னு சொல்லி அது பெரிய உலக அரசியல் முக்கியமானது. என்னென்னா, ரஷ்யா வந்து 1991 வந்து யுஎஸ்எஸ்ஆராக இருந்து பெருசாக வந்து 14 கண்ட்ரியாக பிரிஞ்சது.
பிரிஞ்சது.
ஓகே, அந்த பிரிஞ்சதுக்கு காரணமெல்லாம் நம்ம ஏற்கனவே நிறையா பார்த்துருக்கோம். அந்த இது வந்து கோர்பச்சேவு, பெரஸ்திராய்க்கா, அப்புறம் வந்து வெஸ்டர்ன் கண்ட்ரிஸ் அண்ட் அமெரிக்காலாம் சேர்ந்து பொருளாதார உதவி பண்ணுறேன்னு சொல்லி ஏமாத்துனது எல்லாம் நடந்துருச்சு, முடிஞ்சது.
கோர்பச்சேவ்.
இப்போ வந்து 2000 2001லாம் பார்த்தீங்கன்னா Azerbaijan, Kazakhstan, Tajikistan, Turkmenistan, Armenia இப்படின்னு வரிசையாக ஏகப்பட்ட கண்ட்ரிஸ் வந்து ரொம்ப வறுமையில் இருந்தவங்க கொஞ்சம் டெவலப் ஆகிறாங்க. என்ன காரணம்னா அந்தந்த நாடுகளில் வந்து மினரல்ஸ் எல்லாமே நல்லா இருக்குது.
ம்.
அப்புறம் கோதுமை அண்டு மற்ற பயிர்களோட விளைச்சல் ரொம்ப நல்லா இருக்குது. அப்படி இருக்கும்போது டெவலப் ஆகிக்கிட்டு இருக்குது. அதே நேரத்தில் ரஷ்யா வந்து டவுனாக இருந்துச்சு. அப்போது பைப்போலார் வேர்ல்டாக இருந்துச்சு. இந்த பக்கம் யூஎஸ்ஏ, இந்த பக்கம் யூஎஸ்எஸ்ஆர்.
எஸ்எஸ்ஆர்.
இப்போ இந்தியாலாம் வந்து முழுக்க முழுக்க வந்து யூஎஸ்எஸ்ஆர் சார்பாக இருந்தாங்க. பாகிஸ்தானுக்கு வந்து, ஏன்னா இந்தியா பக்கத்தில் பாகிஸ்தான் இருந்துச்சுன்னா உடனே என்ன செய்வான், அமெரிக்கா வந்து அவனுக்கு அள்ளி கொடுப்பாங்க. அப்போ
நமக்கு கூட ரஷ்யா கூட நமக்கு சப்போர்ட் பண்ணியிருக்குல்ல சார். நம்ம ஏதோ ஒரு பாகிஸ்தானுக்கு எதிரான வாரில் கூட கப்பல் கூட அனுப்புனாங்க.
ஆமாம் பண்ணுவாங்க. என்னென்னா எப்போவுமே வந்து எப்படின்னா, ஒரு இந்தியா வந்து என்ன பண்ணுறது, ஒரு 90 2000 வரைக்கும் கூட, 2000 2005, அதாவது இப்போ நடக்கிற பிஜேபி ஆட்சிக்கு வரைக்கும் கூட நம்ம வந்து ப்ரோ ரஷ்யா தான் இருந்தோம் நம்ம. இப்போ பிஜேபி ஆட்சி வந்த உடனே பேலன்ஸ் பண்ணாங்க. எனக்கு ரஷ்யாவும் வேணும், அமெரிக்காவும் வேணும். அது வந்து உலகத்தில் வந்து நம்ம யார் எந்த ஆட்சியெல்லாம் குறை சொல்கிற இடத்துல இல்லை.
சார் இது டிப்ளமேட்டிக் வைஸாக வந்து ஒரு இந்தியாவுக்கு ஒரு பின்னடைவு தானே சார்?
அதான் குறை அப்படி சொல்ல முடியாதுங்க.
ரெண்டு பேருக்குமே வந்து.
இல்லை, நம்மளுடைய இப்போ எக்ஸ்போர்ட் இருக்குல்ல, நம்மளுடைய சாஃப்ட்வேர் எக்ஸ்போர்ட்டு, அப்புறம் இப்போ மெட்டீரியல் எக்ஸ்போர்ட்டு, இதெல்லாம் வந்து ரஷ்யாவுக்கு எவ்வளோ போகுதோ அதை விட அதிகமாக அமெரிக்காவுக்கு போகுது.
ஆமாம் சார்,
அப்போ அமெரிக்கா வந்து நமக்கு வந்து எதிரியாக இருக்க முடியாது. அவன் வாங்குறான், திடீர்னு நிறுத்திட்டு வேறு கண்ட்ரியில் வாங்கினா நமக்கு வந்து கஷ்டம். அப்படிங்கனால எப்போவுமே ஒரு நாட்டோட பொருளாதாரம் வந்து இம்போர்ட்டோட எக்ஸ்போர்ட்டு அதிகமாக இருக்கணும். ஆனால் நம்ம நாட்டுக்கு வந்து பெட்ரோலியம் ப்ராடக்ட் வந்து இம்போர்ட் அதிகம்.
அதிகம்
அப்போ வேறு வழி இல்லை, நம்மளுடைய கரன்சி வந்து நம்மளுடைய பொருளாதாரம் வந்து வேறு நாட்டுக்கு வந்து வெளியில் போகுதுன்னு அர்த்தம். அப்போ அமெரிக்கா வந்து நம்மகிட்ட இருந்து சாஃப்ட்வேர்லேருந்து நிறையா வந்து வாங்குறாங்க. நம்ம அமெரிக்காட்ட இருந்து அதுக்கு ஈடாக வந்து வேறு ஐட்டங்கள் வாங்குகிறோம். அப்போ ஆனால் ரஷ்யாட்ட இருந்து முதல்ல வந்து ரஷ்யாட்ட இல்லாமல் சவுதி அரேபியா, ஈரான் இந்த மாதிரி இடங்களை குரூட் ஆயில் வாங்கிட்டு இருந்தோம். ரஷ்யாட்டே வாங்கிட்டு இருந்தோம். இப்போ ரஷ்யா வந்து அதிகமாக கொடுக்குறாங்க.
கிட்டத்தட்ட 40-50% வந்து.
40%க்கு மேலே வந்து ரஷ்யா கொடுக்குறாங்க. அந்த ரஷ்யா கொடுக்குறது வந்து இன்னொரு விதத்தில் பார்த்தோம்னா ரஷ்யா வந்து குறைஞ்ச விலைக்கு கொடுக்குறாங்க. இப்போ உதாரணத்துக்கு வந்து நம்ம சவுதி அரேபியாவில் 100 ரூபாய்க்கு வாங்குகிறோம், ஈரான் வந்து நான் 80 ரூபாய் தரேன்றான், இவன் வந்து 70 ரூபாய்க்கு ரஷ்யா தர்றான்.
ம்.
அப்படின்னா அந்த விலை குறையுது இல்லை, அது வந்து யாருக்கு லாபம் அப்படின்னா அம்பானிக்கு லாபம்.
ஓகே.
மக்களுக்கு எப்போவுமே லாபம் கிடையாது. எப்படின்னா இந்த இப்போ இருக்கிற கவர்மெண்ட் இது வந்து அரசியல் இல்லை. ஆனால் மக்களாக வந்து நம்ம யோசித்து பார்க்கும்போது அவன் டாலரில் வாங்குகிறோம் அல்லது ருப்பியில் வாங்குகிறோம், இல்லை ரூபிளில் வாங்குகிறோம், இந்த பக்கம் வந்து சவுதி ரியாலில் வாங்குகிறோம். அப்படி எண்ணத்தில் வாங்கினாலும் சரி, மக்களுக்கு பிரயோஜனமான பிரயோஜனம் இல்லை. அந்த 101 ரூபா பெட்ரோல் 101 ரூபா தான் கொடுத்துக்கிட்டு இருக்கோம்.
அதுதான் சார் தெரியல. ஏன்னா உலக சந்தையில் வந்து பேரல் வந்து இத்தனை விலை குறையுது, எவ்வளோதான் குறைஞ்சாலும் ஆனால் இங்கே வந்து ஆனால் பெட்ரோலோ டீசல் விலையோ குறையிறதா என்றைக்குமே நடக்கவே மாட்டுது.
ம். அது என்ன காரணம்னா, இது வந்து இந்த இந்த அரசு வந்து மக்கள் நலத்திட்டங்கள் இருக்கு இல்லையா, மக்களுக்காக அங்கேருந்து வெளியிலேருந்து குறைஞ்சின்னா நம்ம வந்து எல்லாத்தையும் குறைப்போம் அப்படிங்கிற இடத்துல இல்லை. அவங்க வந்து இதை வந்து பெட்ரோலியம் ப்ராடக்ட் வந்து யார் கொடுக்குறாங்க? அம்பானி மூலமாக எல்லாத்துக்கும் விநியோகம் ஆகுது. அப்போ அம்பானி தான் வந்து, அம்பானி இன்னொரு பக்கம் அதானி, அவங்களுக்கு அந்த ரெண்டு பேருக்காகத்தான் வந்து இந்த கவர்மெண்ட்டே நடக்கிற மாதிரி. அது வந்து பின்னூட்டத்தில் மேபி நிறைய பேர் திட்டலாம். ஆனால் எது நடந்தாலும் நம்ம இந்தியாவுக்கு தேவைப்படுற பெட்ரோல், சப்போஸ் இப்போ அம்பானியே வாங்கலை, இதே வாங்கலை, நமக்கு பெட்ரோல் இல்லைன்னா நம்ம நடந்தால் போக முடியும், இல்லை மாட்டு வண்டியிலையும் குதிரையிலையுமா போக முடியும். நமக்கு வந்துக்கிட்டு இருக்குது, 101 ரூபா கொடுக்குறோம், வேறு வழி இல்லை, அதை வந்து சகிச்சுக்கிறோம். ஆனால் இந்த இதில் வந்து ரஷ்யா வந்து எப்போவுமே நம்ம வந்து இந்த டைமில் வந்து ரஷ்யாவில் வாங்குறது இருக்குல்ல, அது எப்படின்னா நம்ம பொருளாதாரம் வந்து ரஷ்யாவுக்கு போய் சேருது. அவங்களுக்கு வந்து உக்ரைனை எதிர்த்து போரிடுறதுக்கு தேவைப்படுற ஆயுதங்களும் மக்களும் எல்லாம் பொருளாதாரம் இருக்கு இல்லையா, அதுக்கு வந்து இந்தியாவோட சந்தை வந்து ரஷ்யாவுக்கு உதவுது. அந்த அந்த
அப்படின்னு அமெரிக்கா தானே சார் சொல்கிறாங்க.
இல்லை, நமக்கே தெரியும்ல. இப்போ முன்னாடி வந்து 6% 7% இல்லை 10%க்குள்ளே வந்து ரஷ்யாட்ட வாங்கிட்டு இருந்தோம். நிறைய சவுதி அரேபியாவில் வாங்கினோம். சவுதி அரேபியாவில் வாங்கினா சவுதியை வந்து டேரெக்டாக வாங்கினாமா, ஓபெக்லேருந்து வாங்கினோமா, சில நேரம் அமெரிக்கா பில்லு போடும், சவுதியில் வாங்கிக்கோ பில்லு நான் போடுறேன்னு அமெரிக்கா பில்லு போடுவாங்க. அப்புறம் பிரச்சனை வரும்போது ஈரானில் வந்து குறைஞ்ச விலைக்கு வாங்கணும். ஈரானில் வாங்கக்கூடாதுன்னு சொல்லி ட்ரம்ப் வந்தோடனே தடை போட்டாங்க. போட்டோன்னே ஓகே வாங்கலை அப்படின்னு நிறுத்தியாச்சு. நிறுத்திட்டு இங்கே வந்து ஏற்றிட்டோம். அப்போ என்ன, நீ ஈரானில் வாங்கினாலும் சரி ரஷ்யாவில் வாங்கினாலும் சரி எங்களுக்கு எதிராக பண்ணுற அப்படின்ற ஒரு விஷயம். ஏன்னா இங்கே வந்து உக்ரைனை பேஸ் பண்ணி ரஷ்யா வந்து கண்ட்ரோல் பண்ணணும், இங்கே வந்து இஸ்ரேலை பேஸ் பண்ணி அரபு நாடுகளை கண்ட்ரோல் பண்ணணும். ரெண்டுக்குமே வந்து இப்போ வீக்காக இருக்குது. அப்போ என்ன, வேறு வழி இல்லை, நம்ம வந்து தோற்றுருவோன்னு ஒரு இடம் வந்துச்சு அப்படின்னா அதுக்கு அடுத்த கட்டம் வந்து வெறுமனே நான் தோத்துட்டேன்னு சொல்கிறது இல்லை, பேச்சுவார்த்தைக்கு வர்றேங்கிறது.
பேச்சு
அந்த பேச்சுவார்த்தை தான் இன்றைக்கி அலாஸ்கா பேச்சுவார்த்தை.
இந்த டேரிஃப் யூஎஸ் நமக்கு ஏன் இந்த டேரிஃப் போட்டோம்னா, சைனாவை வந்து நாளைக்கு யூஎஸ்க்கும் சைனாக்கும் ஒரு பிரச்சனை வந்தால் இந்தியா வந்து ஒரு பகடக்காயை யூஸ் பண்ணணும்.
ம்
இதுக்கு கூட இந்தியாவை வந்து நம்ம யூஸ் பண்ணுற மாதிரி ஒரு பேச்சுக்கள் வந்து அடிப்படுது. அது எந்த மாதிரி சார் பார்க்கலாம்?
இப்போ பகடக்காய் யூஸ் பண்ணுறதா இருந்தால் டேரிஃப் குறைக்கல செய்யணும். டேரிஃப் இந்தியாவுக்கு வந்து நீ ரஷ்யாட்ட பெட்ரோலியம் ப்ராடக்ட் வாங்கினேன்னா, க்ரூட் ஆயில் வாங்கினேன் அப்படின்னா, உன்னோட நீ வந்து இந்தியாவிலேருந்து அமெரிக்காவுக்கு போகிற பொருட்களுக்கு எல்லாத்துக்கும் 25% போடுவேன், 50% போடுவேன் அப்படின்னா மிரட்டினா என்ன ஆகும்? சரி, நான் உனக்கு எக்ஸ்போர்ட் பண்ணலை, உனக்கு பண்ணாமல் நான் வந்து சவுத் கொரியாவுக்கு எக்ஸ்போர்ட் பண்ணுறேன். உதாரணத்துக்கு சவுத் கொரியா வந்து அமெரிக்காவுக்கு கொடுக்கும். இப்போது இங்கே வந்து பெரிய வந்து இஷ்யூ ஓடிக்கிட்டு இருக்கும்போது இது நேரடியாக வந்து ரஷ்யாவும் யூரோப்பியன் கண்ட்ரிஸும் வந்து நேரடியாக வாங்கிட்டு இருந்தாங்க.
ஆமாம்.
அப்புறம் ரஷ்யாவோட ஃபண்டை பூரா ஃப்ரீஸ் பண்ணாங்க. யூகேலேருந்து, ஜெர்மன்லேருந்து, ஃப்ரான்ஸ்லேருந்து எல்லாமே வந்து ஃப்ரீஸ் பண்ணாங்க. ஆனால் அவங்களுக்கு வந்து ரஷ்யாவோட பெட்ரோல் தேவைப்பட்டுச்சு. அப்போ என்ன பண்ணாங்க, இந்தியா வழியாக வாங்கினாங்க.
ஓ.
அது மாதிரி இப்போ ரஷ்யாவுக்கு வந்து கொடுக்குறோம். உதாரணத்துக்கு வந்து ஒரு 10,000 கோடிக்கு வந்து ஒரு இது கூட எக்ஸ்போர்ட் பண்ணணும். டாரிஃப் போட்டான். ஆனால் சவுத் கொரியாவுக்கு வந்து டாரிஃப் இல்லை அப்படி வச்சுக்கோங்களேன். நம்ம சவுத் கொரியாவுக்கு சப்ளை பண்ணுவோம் அதே ரேட்டுக்கு.
ம்
சவுத் கொரியா அமெரிக்காவுக்கு சப்ளை பண்ணுவான். ஆமாம், அது வந்து என்ன பண்ணுவான், மேலே லேபிள் வந்து மேட் இன் சவுத் கொரியான்னு ஒட்டி பண்ணுவான்.
ம்
இதனால் ஒன்றும் ஆக போகிறதில்ல. அதாவது சைனாவை கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு இந்தியா கைக்குள்ளே போடணும்னா உனக்கு வந்து டாரிஃபே கிடையாது, ஜீரோ டாரிஃபு, நீ என்ன வேணாலும் பண்ணு சொன்னா தான் நம்ம வந்து அமெரிக்காவுக்கு சப்போர்ட் பண்ணுவோம்.
சப்போர்ட் பண்ணுவோம்.
என்னையும் நீ அடிப்ப, ஆனால் அவங்க கூட சேராத என்ன செய்வான், நான் ரெண்டும் சேர்ந்துக்கிறோம். இப்போ ரஷ்யாவும் இந்தியாவும் எதிரி நாடுன்னு சொல்லி கட்டமைக்கிறோம். ஆனால் அவ்வளோ இணக்கமாக இருக்காங்க.
ஓ.
இப்போ பேச்சுவார்த்தைக்கு வர்றாங்க. இப்போ வந்து நம்ம மோடி வந்து அங்கே போக போகிறாரு, எல்லாம் நடக்கும்.
அதே மாதிரி இன்னைக்கு ட்ரம்ப்பும் புட்டினும் சந்திக்கிற மாதிரி நாளைக்கு ஜெலன்ஸ்கி கூட வரலாம் அப்படின்னு சொல்கிறாங்களே சார். இது இவங்க 3 பேரும், இவங்க 2 பேரும், அதாவது புட்டினை சந்திக்கிறதுக்கு.
ஜெலன்ஸ்கி யாரை சந்திக்கிறதுக்கு? அதாவது சில இன்னொரு காமெடி என்னென்னா, புட்டின் தான் ரொம்ப நாளாக சொல்லிட்டு இருக்காரு, நான் வந்து சந்தித்து பேச தயார் தயார்னு. ஆனால் ஜெலன்ஸ்கி தான் வந்து வீம்பா வந்து பண்ண மாட்டேன்னு சொல்றாரு. ஒரு கட்டத்தில் புட்டின் வந்து சரி ஓகே ஜெலன்ஸ்கி சேர்த்து நம்ம சந்திச்சிருவோம் அப்படின்னு சொன்னால் கூட, ட்ரம்ப் வந்து அவன்லாம் ஒரு ஆளா, நீ வேண்டாம் அப்படின்னு சொல்லி ஒதுக்குற இடத்துல தான் ட்ரம்ப் இருக்காப்புல. ட்ரம்ப்புக்கு எப்போவுமே ஜெலன்ஸ்கி வந்து ஒரு சோட்டா பாய் தான்.
ஓ.
ஆமாம், அந்த இடத்துல இருக்காப்புல. இன்னொன்று, அமெரிக்காவோட கைப்பாவை தான் ஜெலன்ஸ்கி. அப்புறம் ஒரு கட்டத்தில் வந்து ஜெலன்ஸ்கி ஊர் ஊராக போய் எனக்கு வந்து ஆயுதம் கொடு ஆயுதம் கொடுன்னு கேட்டு கேட்டு எக்கச்சக்கமான ஆயுதம் வந்தது. வந்த ஆயுதத்தில் கிட்டத்தட்ட 35-40% வந்து கள்ள மார்க்கில் விற்றுட்டாங்க.
ஓ.
அது கேள்விப்பட்டீங்கல்ல? இங்கே வந்து இஸ்ரேலில் விழுந்த ராக்கெட் வந்து மேட் இன் அமெரிக்கா, அது கேள்விப்பட்டிருப்பீங்கல்ல?
ஓ.
எங்கேருந்து ஹூத்திஸ் ஏமன்லேருந்து விழுந்த ராக்கெட் வந்து மேட் இன் அமெரிக்கா. எப்படி வந்துச்சு?
உக்ரைன் சப்ளை
உக்ரைனுக்கு அவங்க சப்ளை பண்ணது, உக்ரைன் வந்து கள்ள மார்க்கெட்டில் விற்றது, அதை இவங்க வாங்கி அங்கே வந்து ரஷ்யாவில் இஸ்ரேலில் அடிக்கிறாங்க. ஸோ இந்த கள்ள மார்க்கெட் ரொம்ப பெரிய சந்தை அது.
கடைசியில் அது யூஎஸ்க்கு தான் தலைவலியாக வந்து முடிஞ்சிருக்கு.
இல்லை, அவன் விற்றுட்டானே. யுஎஸ் வந்து அவன் வந்து உக்ரைனுக்கு வந்து ஃப்ரீயாலாம் கொடுக்கல. நான் வந்து உனக்கு இவ்வளோ கொடுத்துருக்கேன், ஒரு 300 பில்லியன் கொடுத்துருக்கேன், எனக்கு வந்து உன்னுடைய சொத்து பூரா எழுதி கொடு அப்படின்னு சொல்லி நாட்டோட வளம் இருக்கு இல்லையா, மினரல்ஸ் இருக்கு இல்லையா, அதெல்லாம் எழுதி வாங்கிட்டானே. அப்போது அமெரிக்கா வந்து லாஸ் இல்லை. அப்புறம் கள்ள மார்க்கெட்டில் விற்றது வந்து யுக்ரைன் மக்களுக்கு லாபம்னா மக்களுக்கு லாபம் இல்லை. ஏன்னா அதை வந்து கள்ள மார்க்கெட்டில் விற்கிறவங்க பூரா வந்து அங்கே இருக்கிற மாஃபியா இருக்காங்கல்ல, அவங்களுக்கு லாபம்.
ஓகே
எந்த காலத்துலேயும் ஆட்சியாளர்கள் வந்து பெரிய அளவுக்கு இந்த மாதிரிலாம் பண்ணுறாங்கன்னா மக்களுக்கு லாபமே கிடையாது.
சார், நான் என்ன கேட்குறேன்னா சார், இப்போ யூஎஸ் எவ்வளோ ஒரு நெருக்கடி கொடுக்கும்போது உங்களோட மிலிட்ரி ப்ராடக்ட்ஸையோ எதையோ அம்யூனிஷனையோ விற்கக்கூடாதுன்னு ஏன் சார் சொல்ல மாட்டுது உக்ரைன்கிட்ட?
யார்கிட்ட?
கள்ள மார்க்கெட்டில் எப்படி அவன் வந்து இதை நான் இப்போ ரஷ்யா மேலே இவ்வளவு ஏவிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு பாதிக்கு பாதி வந்து விற்றுட்டான்னு என்ன செய்வீங்க? கள்ள மார்க்கெட்டுக்கு திருட்டுத்தனம் தானே. அதாவது சாதாரண ஸ்கூலில் நம்ம காலேஜ் படிக்கும்போது சின்னதாக வந்து முன்னாடி என்ன சொல்லுவோம், வந்து வீட்டில் வந்து காசு வாங்கணும். காசு வாங்குறதுக்கு டிக்ஷனரி வந்து ஒரு 50 ரூபா, அகராதி ஒரு 45 ரூபான்னு வாங்குவோம். ரெண்டுமே ஒன்று தான் அப்படின்னு பேரண்ட்டுக்கு வந்து படிக்காத பேரண்ட் அது இப்போ தெரியாது, அது பெரிய காமெடியாக சொல்லுவோம். அது மாதிரி வந்து இங்கே வந்து நீ கொடுக்குறதுல வந்து நான் வந்து ரஷ்யா நான் இந்த ஏரியாவில் அடிக்கிறேன் அங்கே அடிக்கிறேன்னு சொல்லி கணக்கு காமிச்சிட்டு இந்த பக்கம் கொஞ்சம் விற்கிறாங்க. இல்லை, அது நடக்கத்தான் செய்யுது. அந்த விற்ற இது வந்து யாருக்கு போய் சேர்ந்துச்சு? அங்கே இருக்கிற மாஃபியாவுக்கு போய் சேர்ந்துருக்கு. ஏதாவது பிரச்சனைனா அவங்க பூரா பறந்து போய் அங்கங்கே அமெரிக்காலேயோ அங்கேயோ ஏதாவது தீவில் போய் உட்காந்துக்கிடுவாங்க.
தஞ்சம் போயிடுவாங்க.
அடிபட்டு செத்து சுண்ணாம்பாகிறது அந்த மக்கள். நாளைக்கு எதிர்காலம் இருக்குல்ல. இன்றைக்கி யுக்ரைன் வந்து உண்மையிலேயே ஒரு வளமான சிறப்பான நாடு. அங்கே வந்து கோதுமையாக இருக்கட்டும், பயிர் வந்து எக்கச்சக்கமான விளைச்சல், எக்கச்சக்கமான மினரல்ஸ், மக்களுக்கு தேவையான அத்தனை வளமும் அங்கே இருக்குது. அதை பூரா வந்து பிச்சு எடுத்து கொண்டு போயிட்டாங்க. இனி பழைய உக்ரைனை வரணும் அப்படின்னா குறைஞ்சபட்சம் 30லேருந்து 40 வருஷம் ஆகும்.
நம்ம வந்து ரஷ்யாட்ட வந்து ட்ரேட் பண்ணுறோம்.
ம்
அது வந்து அவங்க ரஷ்யாவுக்கும் உக்ரைனுக்கும் நடக்கிற போருக்கு வந்து அது வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்குன்ட்டு யூஎஸ் வந்து குற்றச்சாட்டு வைக்குது.
ஆமாம்.
அதே மாதிரி நம்ம மட்டும்தான் ரஷ்யாவோட ட்ரேட் பண்ணுற மாதிரி நிறைய கண்ட்ரிஸ் பண்ணுது. ஏன் அவங்களுக்குலாம் வந்து இந்த ப்ரெஷர் வந்து யூஎஸ் கொடுக்க மாட்டேது?
அதாவது யாருக்கு கொடுத்தா அவன் கேட்பான் இருக்குல்ல. நம்ம சொன்னால் சரிங்க ஏன்னு கேட்டுக்குருவோம். சில நாடுகள் இப்போ ரஷ்யாட்டேருந்து அதிகமான ஆயில் வாங்குறது யாருன்னா ரஷ்யாட்ட இருந்தும் ஈரான்கிட்ட இருந்தும் அதிகமான ஆயில் வாங்குறது சைனா. சைனாவை என்ன சொல்லுவீங்க? ரொம்ப சிம்பிள். சைனா வந்து அவன் கேட்குற இடத்துல இருக்கான்.
இல்லை.
ஏன்னா சைனாவே 1.2 ட்ரில்லியன் US டாலருக்கு வந்து பாண்டு வாங்கி வச்சுருக்காங்க.
ம்.
அந்த பாண்டை என்ன பண்ணால், இது வெறும் பாண்டு பேப்பரு, நாளைக்கு திடீர்னு நம்மளத ரஷ்யாவோட அக்கௌண்ட்டை ஃப்ரீஸ் பண்ண மாதிரி அது 600-700 பில்லியன் டாலருக்கான அக்கௌண்ட் வந்து எல்லா இடத்துலையும் ஃப்ரீஸ் பண்ணாங்க. நம்ம இது ஃப்ரீஸ் பண்ணிட்டாங்க, என்ன பண்ணுறது? அதே மாதிரி ஈரானோட இதெல்லாம் நிறைய ஃப்ரீஸ் பண்ணாங்க அக்கௌண்ட்டெல்லாம். நம்மளது ஃப்ரீஸ் பண்ண பிரச்சனை ஆகுமே அப்படின்னு சொல்லிட்டு கிட்டத்தட்ட 600 பில்லியன் அதை வந்து பாண்டை வந்து அங்கே வந்து வெளியில் எல்லாம் கொடுத்துட்டு 18 மாதத்தில் வந்து 300 டன் கோல்டு வாங்கி ரிசர்வ் பண்ணி வச்சுருக்கான்.
பாண்டா. ஓ,
அதே மாதிரி ரஷ்யா வந்து எக்கச்சக்கமான கோல்டை வாங்கி ரிசர்வ் பண்ணி வச்சுருக்காங்க. நாளைக்கு எதிர்காலம் வந்து கோல்டு தான். நம்ம வீட்டில் வந்து பெண்களுக்கு எதிர்காலம் மட்டும் இல்லாமல் உலக நாடுகளுக்கு எதிர்காலம் வந்து கோல்டு தான் அப்படின்னு வாங்கி வச்சுருக்கான்.
கோல்டு.
அப்போ என்ன, 600 பில்லியன் டாலரை வந்து அந்த பாண்டு பேப்பரை விற்கும்போது இந்த வேல்யூ குறையத்தானே செய்யும்.
ஆமாம்
அது குறைய குறைய வந்து அமெரிக்காவோட பொருளாதாரம் கீழே அடிபடும். இப்போ பொருளாதாரம் அடிபடுது. அதுக்கப்புறம் நான் வந்து டாரிஃப் போடுறேன் அப்படின்னா என்ன நடக்கும்னா, நம்ம வந்து உள் வீட்டுக்குள்ளே கண்ணாடி வீட்டுக்குள்ளே உட்காந்து வந்து கல்லெறிகிற மாதிரி இது. நீ வந்து இந்தியாவிலேருந்து ஒரு 1000 கோடி ரூபாய்க்கு வந்து ஒரு ப்ராடக்ட் அங்கே போகுது. நான் வந்து 50% டாரிஃப் போடுறேன் அப்படின்னா 1500 கோடியாக வந்து அமெரிக்கக்காரன் தான் பே பண்ண போகிறான்.
ஆமாம்.
எப்போவுமே வியாபாரிகள் வந்து இதில் குளத்தில் மிதக்கிற தாமரை இலை மாதிரி, அது நீர் மட்டம் எவ்வளோ போகுதோ அதுக்கேற்ற மாதிரி மேலே ஏறும் இறங்கும். இன்றைக்கி வந்து தக்காளி வந்து சந்தை வெளியில் விவசாயிட்ட வாங்குறது 10 ரூபாய்க்கு வாங்குறாங்கன்னா வந்து சேர்ந்து இங்கே விற்கும் போது 18 ரூபாய்க்கு விற்பான். ஒருவேளை தக்காளி அங்கேருந்து 20 ரூபாய்க்கு வாங்குறாங்கன்னா 32 ரூபாய்க்கு விற்பான். ஸோ வியாபாரிகள் எந்த காலத்துலேயும் பாதிக்கப்பட போகிறதில்ல. பாதிக்கப்பட போகிறது வந்து வாங்கக்கூடிய மக்கள், விளைச்சல் கொடுக்குற விவசாயிகள். இது மட்டும்தான். அதே மாதிரி தான் இங்கே வந்து நம்ம டாரிஃப் போட போட என்ன நடக்கும்? அங்கே வந்து உற்பத்தி பண்ணுறதுக்கு லோ காஸ்ட் லேபர் கிடையாது அமெரிக்காவில். ஏற்கனவே வந்து இல்லீகல் இமிகிரண்ட்ஸ் இருக்காங்க இல்லையா, அவங்கள பூரா வெளியேற்றுறேன்னு சொல்லி அவங்களையும் பிரச்சனை பண்ணிட்டாங்க.
ஆமாங்க சார்.
எல்லாம் முடிஞ்சு போய் வெளிநாட்டிலேருந்து இதை வரக்கூடிய இம்போர்ட் பண்ணிக்கூடிய வரக்கூடிய காய்கறிகளாக இருக்கட்டும், எதாக இருக்கட்டும், என்ன எல்லா ப்ராடக்ட்டையும் டாரிஃப் போடுறேன் அப்படின்னா உள்நாட்டு மக்கள் இருக்காங்கல்ல, அவனுக்கு விலைவாசி ஏறி போயிடும். இன்றைக்கி வந்து $5000 வந்து மாதம் வாங்கிட்டு இருக்கேன், நான் வந்து மாதத்துக்கு இவ்வளோ பட்ஜெட் போட்டு வைக்கிறேன், அது திடீர்னு வந்து எனக்கு $7000 தேவைப்படுது, ஆனால் எனக்கு வருமானம் $5000 தான், என்ன செய்வாங்க?
வரும்.
உள்நாட்டிலேருந்து புரட்சி வந்துடும், கலவரம் வந்துடும்.
கிட்டத்தட்ட இப்போ ஆரம்பிச்சிருச்சுன்னு நினைக்கிறேன் சார்.
ஏற்கனவே வந்துக்கிட்டு இருக்கு, அது இன்னும் சீரியஸாக பெரிய அளவில் வரலை.
மேலும் இது சம்மந்தமாக அடுத்த நிகழ்ச்சியில் இன்னும் விரிவாக பேசலாம் சார். நன்றி சார்.
நன்றி தேவராஜ்.